வணக்கம். இந்த காணொலியில நாம நம்மளுடைய HITECH LABS, அதாவது உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள், இதை பயன்படுத்தி நம்முடைய மாணவர்களுக்கு நம்முடைய பள்ளிகளில் எப்படி கணினி வழியில் தேர்வுகள் நடத்துறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இதற்காக முக்கியமான தேவை அப்படின்றது நம்மளுடைய HITECH LABல இருக்கக்கூடிய சர்வர் கம்ப்யூட்டர், அதுக்கு நம்ம போகணும். அந்த சர்வர் கம்ப்யூட்டர் வந்து முறையாக லேன்ல இணைக்கப்பட்டிருக்கிறதா, அதாவது நம்மளுடைய LAN cable, local area network cable மூலமாக, ஈத்தர்நெட் கேபிள் மூலமாக அது இணைக்கப்பட்டிருக்கிறதா என்பதை உறுதி செஞ்சுங்க. நம்ம ஹாட்ஸ்பாட் மூலமாகவோ இல்லை வைஃபை மூலமாகவோ அந்த கம்ப்யூட்டரில் இந்த அடுத்து நம்ம சொல்ல போகிற இந்த பணிகளை வந்து மேற்கொண்டீங்கன்னா அது முறையாக வேலை செய்யாது. அதனால இணைய இணைப்பு லேன் கேபிள் மூலமாக வந்திருக்கிறதா என்பதை நம்ம உறுதி செஞ்சுப்போம். இதற்கு அடுத்ததாக நம்மளோட அந்த சர்வர் கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய வெப் ப்ரௌசர் இணைய உலாவியை திறந்து அதில் நாம் ஒரு இணைய முகவரியை டைப் செய்யணும். பார்ப்போம். வெப் ப்ரௌசரில் போகிறோம். அங்கே locsrv.in:8080 இதுதான் அந்த இணைய முகவரி. இதில் முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த wwwன்றது இருக்காது, சரிங்களா? அதை போடக்கூடாது. நம்ம இதில் எப்படி இருக்கோ அதே மாதிரியே நம்ம டைப் பண்ணோம். இந்த இடத்துல இந்த அட்ரஸ் பார்ல ஸ்பேஸ்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. LOCSRV அப்படின்னா லோக்கல் சர்வீஸ், அதுதான் அதோட சுருக்கம். அது .in, இங்கே ஒரு டாட் இருக்கு, .in, அப்புறம் ஒரு காலன் 8080. இந்த முகவரி மூலமாக நாம உள்ள நுழைகிறோம். உள்ள நுழைஞ்ச உடனே நமக்கு ரெஜிஸ்டர் அப்படின்னு, ரெஜிஸ்டர் வித் சென்ட்ரல் சர்வர் அப்படின்னு ஒரு மெனு வரும். இதுல நம்முடைய ஸ்கூலோட, நம்ம பள்ளியினுடைய யூடைஸ் கோடு, அந்த யூடைஸ் கோடை எந்த விதமான எழுத்துக்களும் மாறாம நாம இங்க டைப் பண்ணணும். டைப் பண்ண பிறகு இங்க யார் பதிவு பண்றாங்களோ அவர்களுடைய பெயர், அவருடைய மொபைல் நம்பர், இதை வந்து அங்க கொடுக்கணும். பெரும்பாலும் இதை HMs தலைமை ஆசிரியர்கள் செய்கிறது வந்து சரியானது. ஒருவேளை தலைமை ஆசிரியர் அந்த இடத்துல இல்லை அப்படின்னா, அவர் குறிப்பிட்ட ஆசிரியர்கள் வந்து இதை செய்ய பணிச்சிருந்தார் அப்படின்னா அவங்க அந்த பள்ளியினுடைய யூடைஸ் கோடையும் அவங்களுடைய பேரையும் அவங்களோட மொபைல் நம்பரையும் இங்கே போட்டு ரெஜிஸ்டர் பண்ணணும். இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஒன் டைம் ப்ராசஸ். இதை நம்ம சரியா பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பள்ளியில இருக்கக்கூடிய மாணவர்களுடைய தரவுகள் எல்லாமே நம்மளோட கம்ப்யூட்டருக்கு வந்துடும்.
ஒருவேளை நம்ம தவறுதலா இதை செஞ்சிட்டோம் அப்படின்னா வேற பள்ளியில இருக்கக்கூடிய மாணவர்கள் தான் உடைய அந்த தரவுகள் தான் நமக்கு இறங்கும். நம்மளால எந்த விதமான தேர்வுகளையும் நடத்த முடியாம போயிடலாம். அதனால இதை ஒண்ணுக்கு இரண்டு முறை யூடைஸ் கோடை வந்து சரியா பார்த்து நம்ம என்டர் பண்ணணும். இங்க ஒரு கன்ஃபர்மேஷன் பாக்ஸ் வரும். முதல்ல நான் ஒரு சாம்பிளுக்காக ஒரு யூடைஸ் கோடை நான் அடிக்கிறேன். இதுல போயிட்டு ரெஜிஸ்டர் பட்டன் நம்ம கிளிக் பண்ண உடனே இது மாதிரி கேட்கும், ப்ளீஸ் கன்ஃபர்ம் the details. உங்களோட யூடைஸ் கோட் அதுவான் சரியா பார்த்துங்க. அந்த பள்ளியினுடைய பெயர் உங்கள் பள்ளி தானா என்பதை சரியாக பார்த்துங்க. இது கவர்மெண்ட் பாய்ஸ் ஸ்கூலா, சில டைம்ல வந்து பாய்ஸ் ஸ்கூல் இருக்கும், சில டைம் அது வேற மாதிரியான பள்ளியா இருக்கலாம். எந்த பிளாக்ன்றதை கன்ஃபார்ம் பண்ணீங்க, எந்த டிஸ்ட்ரிக்ட்னு கன்ஃபார்ம் பண்ணீங்க. பண்ண பிறகு அந்த கன்ஃபார்ம் அப்படின்ற பட்டன் இருக்கும், அதுல போயிட்டு நீங்க கிளிக் பண்ணுங்க. இதற்கு ஒரு 2 முதல் 3 நிமிடங்கள் கூட ஆகலாம் உங்களுடைய இன்டர்நெட் வேகத்தை பொறுத்து. அதனால இது அவசரப்பட்டு இந்த ப்ரௌசரை வந்து க்ளோஸ் பண்ணிடாதீங்க. இங்க வந்து ரெஃப்ரெஷ் பட்டன் எதையுமே அழுத்திடாதீங்க. பொறுமையா காத்துருங்க. இந்த ஈவெண்ட் டேட்டா முழுவதும் முடிஞ்ச உடனே உங்கள் பள்ளியினுடைய பெயர் வலப்புறத்திலையும் அவங்களுடைய யூடைஸ் கோட் அதற்கு கீழேயும் வந்திருக்கும். இந்த மாதிரி வந்துருச்சுன்னா நாம ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸை முடிச்சிட்டோம் அப்படின்னு அர்த்தம். தொடரலாம். இப்போ அடுத்ததா எச்எம், இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் தன்னுடைய யூசர் நேமையும் பாஸ்வேர்டையும் அடிக்க போறாரு. இதற்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், இங்க இருக்கக்கூடிய இங்க சாம்பிளுக்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த யூடைஸ் கோடையும் யூசர் நேமையும் பாஸ்வேர்டையும் உங்களோட கம்ப்யூட்டர்லையும் பதிவேற்றம் செஞ்சிடாதீங்க. உங்களுடைய பள்ளியினுடைய யூடைஸ் கோடை மட்டுமே உள்ள போடுங்க. உங்க எச்எம்மோட யூசர் நேம் பாஸ்வேர்டு, அவங்களுக்கு EMIS வழியா கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய EMIS ஐடியும் பாஸ்வேர்டும் அதை பயன்படுத்தி அவங்க உள்ள நுழையணும். தொடரலாம். நான் எச்எம்மோட லாகின்குள்ள போறேன். பாஸ்வேர்டை டைப் பண்றேன். சைன்இன் பட்டனை கிளிக் பண்றேன். சைன்இன் பட்டனை கிளிக் பண்ண உடனே அவருக்கு என்ன வரும்னா எச்எம்மோட பேரு, சரிங்களா? அவங்களுக்குன்னு ஒரு டேஷ்போர்ட், இந்த அவங்களுடைய பள்ளியினுடைய பெயர் இங்க மேல வந்திருக்கும். அவங்களுக்கு உருவாக்கப்பட்ட ஈவெண்ட்ஸ் எல்லாமே இங்க வந்திருக்கும். இந்த ஈவெண்ட்ன்றது ஈவெண்ட் நம்ம வந்து கிரியேட் பண்றது மூலமா இங்க வரும். பல நேரங்கள்ல வந்து சென்ட்ரலா இருக்கக்கூடிய assessment செல், மாநில மதிப்பீட்டு மையத்திலிருந்து இந்த ஈவெண்ட்ஸை வந்து கிரியேட் பண்ணுவாங்க. அவங்க தவிர உங்க வட்டாரத்திலேயோ இல்லை மாவட்டத்திலேயோ அவங்களும் ஒரு ஈவெண்ட்டை கிரியேட் பண்ணலாம். யார் யாரெல்லாம் உங்க பள்ளிக்கு வந்து தேர்வுகளை வந்து நடத்தணும்னு விருப்பப்படுறாங்களோ அவங்க வந்து இந்த ஈவெண்ட்டை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஈவெண்ட்டை கிரியேட் பண்ண பிறகு அந்த ஈவெண்ட்டோட பேர் வந்து இங்க வந்திருக்கும். ஒரு ஈவெண்ட்டுக்கு ஒரு ஐடி இருக்கும், அந்த ஈவெண்ட்டோட பேர் இங்க வந்திருக்கும். எந்த வகுப்புக்கு அப்படின்னு நீங்க தெரியும், எந்த தேதியில எந்த நாள்ல வந்து அந்த ஈவெண்ட் வந்து தொடங்க போகுதுன்னு இருக்கும், எந்த நாள்ல அது முடிய போகுதுன்னு இருக்கும், எத்தனை பேருக்கு அந்த ஈவெண்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. 174 பேர் இந்த பள்ளியில 10ஆம் வகுப்புல இருக்கிறாங்கன்னா அந்த 174 பேரும் இங்க வரும். அவங்கள எத்தனை பேர் அட்டன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது இங்க காட்டும். அடுத்தபடியா வந்து டவுன்லோட் கொஸ்டின் பேப்பர், இதுதான் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான செயல். இந்த டவுன்லோட் கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணணும். அப்பதான் வந்து நம்மளோட லோக்கல் சர்வருக்கு சென்ட்ரல் சர்வர்ல இருந்து கொஸ்டின் பேப்பர் வந்து பதிவிறக்கமாகும். நம்ம போறோம். உங்களுக்கு தெரியல அப்படின்னா இங்க கீழே இருக்கக்கூடிய ஸ்க்ரால் பட்டன் நீங்க நகர்த்தினீங்க அப்படின்னா நீங்க வந்து அந்த ஐக்கனை நீங்க பார்க்கலாம். போறோம், டவுன்லோட் கியூபி பட்டனை கிளிக் பண்றோம். இதற்கு 1 நிமிடம் முதல் 2 நிமிடங்கள் வரை ஆகும். இது முடிஞ்ச உடனே சக்சஸ் அப்படின்னு வரும். கொஸ்டின் பேப்பர் லோடட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு வரும். அங்க ஓகே பட்டன் இருக்கும். அந்த ஓகே பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி முடிச்ச உடனே இப்படி ஒரு மெசேஜ் வரும், successfully downloaded, now the students can start the exam அப்படின்னு வரும். இப்போ இந்த இடத்துல முன்னாடி டவுன்லோட் கியூபி அப்படின்னு இருந்தது, இப்போ டவுன்லோடட் அப்படின்னு ஆயிடுச்சு. இங்க அப்லோட் கியூபி அப்படின்றது அவைலபிள் அப்படின்னு இருக்கு. அதாவது என்ன அர்த்தம்னா, நீங்க உங்களோட HITECH LABல இருக்கக்கூடிய அந்த சர்வர் கம்ப்யூட்டர்ல இதை நீங்க டவுன்லோட் பண்ணி முடிச்ச உடனே அங்க இருக்கக்கூடிய தின் கிளையண்ட்டுக்கு எல்லாமே இந்த கொஸ்டின் பேப்பர் அவைலபிளா மாறிடும். அதுதான் அந்த ஸ்டேட்டஸ் தான் இங்க காட்டுது. இப்போ அடுத்ததா நம்ம என்ன பண்ண போறோம், HMோட லாகினை விட்டு வெளியே வந்துடுறோம். HMோட லாகினை விட்டு வெளியே வந்துட்டு இப்போ நாம ஒரு ஸ்டூடெண்டோட லாகின்குள்ள போக போறோம். நினைவில் வச்சுங்க, இந்த பள்ளியில இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான் இந்த லாகின் செல்லுபடியாகும். இப்போ ஏதேனும் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் என்ன தின் கிளையண்ட்ல போய் இதை செய்யணும். தின் கிளையண்ட்ல ஸ்டூடெண்ட் வந்து அவங்களோட ஐடி அடிக்கிறாரு, அவங்களோட பாஸ்வேர்டை வந்து அடிக்கிறாரு, சைன்இன் பண்றாரு. சைன்இன் பண்ண உடனே ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த மாதிரி தெரியும் அவருக்கு. இதுல இங்க ரெண்டாவதா இருக்கு பாத்தீங்களா, இதுதான் வந்து அந்த கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணியிருந்தார். பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணியிருந்தார். 30 நிமிடங்கள் வழங்கப்பட்டிருக்கு. இங்க ஸ்கோர் வந்து 30க்கு ஏ அப்படின்னு போட்டிருக்கு. ஏன்னா ஆப்சென்ட். அந்த ஸ்டூடெண்ட் வந்து அட்டன் பண்ற வரைக்கும் அந்த கொஸ்டின் பேப்பர் ஆப்சென்ட் அப்படின்னு தான் இருக்கும். இப்போ ஸ்டூடெண்ட் என்ன செய்யணும் அப்படின்னா, இங்க ஸ்டார்ட்னு ஒரு பட்டன் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டார்ட் பட்டனை ஸ்டூடெண்ட் வந்து பிரஸ் பண்ணணும். இப்போ ஸ்டார்ட் பட்டனை வந்து ஸ்டூடெண்ட் வந்து நம்ம மாணவர் வந்து கிளிக் பண்ண போறாரு. கிளிக் பண்ணி முடிச்ச உடனே அவருக்கு are you sure you want to start the exam அப்படின்னு கேட்கும். அதுல எஸ் அப்படின்றத அவர் அழுத்த போறாரு. ஓகே, ஆல் the best அப்படின்னு ஒன்று வந்துடும். இப்போ இங்கே வந்து ஒரு ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு பாக்ஸ் ஒன்று வரும். இந்த இடத்துல அவர் அக்ரி அண்ட் ஸ்டார்ட் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அவர் எக்ஸாமை தொடங்கலாம். அக்ரி அண்ட் ஸ்டார்ட்டை வந்து கிளிக் பண்றாரு. இப்போ அவருக்கு இதை போல அவருக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடும். இது வந்து 30 நிமிடம். இங்க மேல பாத்தீங்கன்னா நேரம் போயிட்டே இருக்க, இங்க 30 நிமிடங்கள் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். இங்க அந்த ஸ்டூடெண்டோட பேரு, அந்த ஸ்டூடெண்டோட ஐடி, என்ன சப்ஜெக்ட் எழுதுறாரு, என்ன கிளாஸ் படிக்கிறாரு, என்ன செக்ஷன், எல்லா டீட்டெயிலுமே இங்கே இருக்கும். இங்க வந்து அந்த 30 கேள்விகள் வந்து இங்கே இருக்கும். எந்தெந்த கேள்விகளுக்கெல்லாம் அவர் பதில் அளிக்கலையோ அதெல்லாம் இந்த கிரே கலர்ல இருக்கும். எதற்கெல்லாம் பதில் அளிச்சிட்டாரோ அதெல்லாம் கிரீன் கலர்ல மாறும். எங்கேயாவது ஸ்டூடெண்ட் வந்து ஒரு கேள்விக்கு ஆன்சர் லேட்டர்ன்ற பட்டனை வந்து கிளிக் பண்ணிட்டாரு அப்படின்னா அது இந்த மாதிரி ஒரு நேரத்துல மாறிடும். ஒருவேளை அந்த மாணவர் வந்து ஒரு ஆன்சர் ஒரு ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டாரு, இந்த ஏபிசிடில ஏதாவது ஒன்று கிளிக் பண்ணிட்டாரு, கிளிக் பண்ணிட்டு ஆன்சர் லேட்டரை கொடுத்துட்டாரு அப்படின்னா இது பாதி கிரீனாகவும் பாதி இந்த நிறமாகவும் மாறிடும், பர்பிள் நிறமாகவும் மாறிடும். இப்போ முதல் கேள்வி அட்டன் பண்றாரு, அவரு ஏவில் கிளிக் பண்ணிட்டாரு, அங்க கிரீன் கலர்ல மாறிடுச்சு. இரண்டாவது கேள்விக்கு அதே போல செய்யறாரு, மூன்றாவது கேள்விக்கும் செய்யறாரு. இதற்கு அடுத்தபடி என்ன செய்யறாரு அப்படின்னா ஆன்சர் லேட்டரை கிளிக் பண்றாரு. அடுத்ததா எந்த கேள்வியுமே அவர் பார்க்காம நாலாவது கேள்விக்கு பிறகு எந்த கேள்வியும் பார்க்கல, நேரா 14வது கேள்விக்கு போயிடுறாரு. 14வது கேள்வியில ஏவை கிளிக் பண்றாரு. அப்புறம் அதுக்கு வந்து ஆன்சர் லேட்டர் கொடுத்துட்றாரு. மீண்டும் 17வது கேள்விக்கு போறாரு, அங்கேயும் ஆன்சர் லேட்டர் கொடுத்துட்றாரு. 26வது கேள்விக்கு விடை வச்சிடுறாரு. 30வது கேள்வியில தான் என்ன வரும்னா இந்த சப்மிட் பட்டன் வரும். அதுக்கு முன்பே இருக்கக்கூடிய எந்த வினாவுக்குமே சப்மிட் பட்டன் வராது. இந்த 30வது கேள்வியில மட்டும் இந்த சப்மிட் பட்டன் இருக்கும். ஸோ இந்த கேள்வி அவர் முடிச்சிட்டாரு அப்படின்னா அவர் சப்மிட் பண்ணலாம். முடிச்சுட்டு ஆன்சர் லேட்டர் கொடுத்து சப்மிட் பண்ணிட்டாரு. இப்போ பண்ண உடனே are you sure you want to submit the exam, இதை ஒரு முறை வந்து மாணவர் வந்து அட்டன் பண்ணிட்டாருன்னா மீண்டும் மறுமுறை அவரால் வந்து அட்டன் பண்ண முடியாது. ஒரு முறை மட்டும்தான் அவரால் அட்டன் பண்ண முடியும். இப்போ வந்து நீங்க சப்மிட் பண்ணுமா இந்த எக்ஸாம் அப்படின்னு கேட்குது. இப்போ அவர் வந்து அதுல எஸ் கொடுக்க போறாரு.
கொடுத்துட்டாரு. சக்சஸ், எக்ஸாம் சப்மிட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்துச்சு. இப்போ இங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கும். இந்த இடத்துல மொத்தம் எவ்வளவு கேள்விகள், 30 கேள்விகள் இருந்துச்சு. அதுல இந்த மாணவர் எத்தனை கேள்விகளை படித்தார், 8 கேள்விகளை தான் படிச்சார் அவர், மிச்செல்லாம் விட்டாரு. எத்தனை கேள்விக்கு வந்து விடையளிச்சார், 8 கேள்விக்கும் விடையளிச்சிட்டாரு. எதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணவே இல்லை, 22 கேள்விகளுக்கு அவர் ஆன்சர் பண்ணவே இல்லை. இந்த 8 கேள்விகள்ல 2 கேள்விகளுக்கு சரியா விடையளிச்சிருக்கிறாரு. அதுல 6 கேள்விகளுக்கு தவறான விடை அளிச்சிருக்கிறாரு. அதுலயும் 4 கேள்விகளுக்கு மார்க் ஃபார் ரிவ்யூ, அதாவது அவரு கிளிக் பண்ணிட்டாரு, கிளிக் பண்ணிட்டு இதை வந்து ரிவ்யூக்காக நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு கிளிக் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு 4 கேள்விக்கு பண்ணியிருக்காரு. இந்த தகவல் எல்லாமே அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு தெரியும். இப்போ அதை கடிச்சு க்ளோஸ் பட்டனை கிளிக் பண்ணுவாரு. க்ளோஸ் பட்டனை கிளிக் பண்ண உடனே இங்க முன்னாடி வந்து ஸ்டார்ட்னு இருந்த எக்ஸாம் இங்க ஃபினிஷ்ட் அப்படின்னு ஆயிடுச்சு. அவருடைய ஸ்கோரும் இங்க முன்னாடி ஏன்னு இருந்துச்சு, இப்போ 2 அப்படின்னு இருந்துச்சு. 30க்கு 2 மதிப்பெண் என தெரிகிறது. இப்போ அதை முடிச்சுட்டு அவர் லாக் அவுட் பண்ணிடலாம். ஸோ இதோட ஸ்டூடெண்டோட ப்ராசஸ் முடிஞ்சிடுச்சு. இப்போ நாம ஒரே ஒரு நாம நடத்தின இந்த தேர்வுல ஒரே ஒரு மாணவர் மட்டும்தான் விடை அளிச்சிருக்கிறார். இப்போ மீண்டும் தலைமை ஆசிரியர் அவரோட லாகின்ல போகணும். அவரோட லாகின்ல போயிட்டு எத்தனை மாணவர்கள் அந்த நாளுடைய தேர்வை எதிர்கொண்டிருக்கிறாங்க, அவர்கள் எத்தனை மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறாங்க அப்படின்றத அவர் பார்க்க முடியும். மீண்டும் தலைமை ஆசிரியரோட லாகின்ல போறோம். பாஸ்வேர்டை டைப் பண்ணலாம். சைன்இன் பட்டனை ப்ரெஸ் பண்றோம். இப்போ என்ன செய்ய முடியும்னா, அந்த ஆசிரியர், தலைமை ஆசிரியர் வந்து ஏற்கனவே 0 அப்படின்னு இருந்துச்சுங்க, 174ல 0ன்னு இருந்து இப்போ அங்க 1 அப்படின்னு காட்டுது. ஒரு மாணவர் வந்து அந்த தேர்வை வந்து அட்டன் பண்ணிட்டார். இப்போ அதை வந்து அவர் பார்வையிடலாம். அந்த வியூ பட்டனை கிளிக் பண்ணாரு அப்படின்னா எத்தனை ஸ்டூடெண்ட் அவரோட வகுப்புல இருக்கக்கூடிய 107 மாணவர்களும் இங்க தெரிவாங்க. அந்த 107 மாணவர்கள்ல ஒரே ஒரு மாணவர் மட்டும் 30 கேள்விகள்ல 22 கேள்விகளுக்கு பதிலளிக்கல, 8 கேள்விக்கு பதில் அளிச்சாரு. அதுல 4 ரிவ்யூ பிரஸ் பண்ணாரு அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே இங்க வந்திருக்கும். இப்போ எத்தனை மாணவர்கள் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்கன்னு உட்பட எல்லாமே தலைமை ஆசிரியரால இந்த டேஷ்போர்ட்ல இருந்தே பார்க்க முடியும். இதுல க்ளோஸ் பட்டனை கிளிக் பண்ணிக்கலாம்.
அடுத்த கட்டமா தலைமை ஆசிரியர் என்ன செய்யணும் அப்படின்னா, தன்னோட வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய மேனேஜ் பட்டனை கிளிக் பண்ண போறாரு. அந்த மேனேஜ் பட்டன்ல சென்ட் ரெஸ்பான்சஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அதாவது மாணவர்கள் எழுதின தேர்வினுடைய விடைகளை, அந்த மாணவர் பெற்ற மதிப்பெண்களை சென்ட்ரல் சர்வரோட இணைக்கணும், EMIS ஓட இணைக்கணும். அதற்கான பணி இது. இந்த பணிகள் வந்து தானாகவே சில நேரங்கள்ல நடந்துரும். ஆனா பெரும்பாலும் இணைய இணைப்பை பொறுத்து இதை வந்து முன்கூட்டியே தலைமை ஆசிரியர் செய்யறது நல்லது. மேனேஜ்ல போயிட்டு உங்களுக்கு நல்ல இணைய இணைப்பு இருக்குதுன்னா மேனேஜ் பட்டன்ல போயிட்டு சென்ட் ரெஸ்பான்சஸ்ல நீங்க சென்ட் பட்டனை கிளிக் பண்ணணும். சென்ட் பண்ணிட்டு நீங்க லாக் அவுட் பண்ணிக்கலாம். இது போல எத்தனை முறை வேண்டுமானாலும் தலைமை ஆசிரியர் வந்து சென்ட் பட்டன் அழுத்தலாம். தேர்வு முடிந்த பிறகுதான் வந்து அழுத்தணும்ன்றது இல்லை. ஒரு 10 மாணவர்கள் 20 மாணவர்கள் ஒரு வகுப்புல இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும், ஒரு செக்ஷன்ல இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் முடிச்சிட்டாங்க அப்படின்னாலும் அவர் என்ன செஞ்சுக்கலாம், சென்ட் ரெஸ்பான்ஸ் கொடுக்கலாம். HITECH LAB மூலமா எப்படி நம்மளுடைய வினாத்தாள்களை பயன்படுத்தி தேர்வு நடத்துறது என்பதை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன்.